லாஸ்ட் 3 இயர்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா SDAT sports ஹாஸ்டலில் சேரணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்க பசங்க, அதுக்கப்புறம் நிறைய டேலண்ட் வச்சுருப்பாங்க, ஆனால் வந்து சரியான கோச்சிங் கிடைக்காது, ஃபுட்டு சரியாக கிடைக்கல அப்படின்ற பசங்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான நான் ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணி அவங்கள SDAT sports ஹாஸ்டலுக்கு செலெக்ஷன் ஆக வச்சு இப்போ SDAT sports hostel வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இந்த SDAT sports ஹாஸ்டலில் சேரணும்னு நினைக்கும் போது நீங்கள் பண்ணக்கூடிய காமனான மிஸ்டேக்கை பற்றி இந்த வீடியோவில் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல போகிறேன். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா SDAT sports hostel சம்மந்தமான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நம்மளோட சேனலில் வந்து ரெகுலராக நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு SDAT sports ஹாஸ்டல்னால் என்ன அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். SDAT sports hostel அப்படின்றது தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஸ்டேட் கவர்மெண்ட் ஒன்று இருக்குது ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட்டுக்காக. அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்கூல் லெவலில் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கேமுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் வந்து ரன் பண்ணிட்டு வராங்க. இது பியூர்லி கவர்மெண்ட் ரன் பண்ணக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலு. இந்த ஹாஸ்டலில் பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் மே மாதம் செலெக்ஷன் எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அடுத்த அகாடமிக் இயர் ஸ்டார்ட் பண்ணும்போது குழந்தைங்களோட செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாம் முடித்து ஹாஸ்டல் போய் ஜாயின் பண்ணி ஸ்கூல் அகாடமிக் இயர் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக மே மாதம் காமனாக செலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த செலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம எந்த கேமுக்கு செலக்ட் ஆகிறோமோ அந்த ஹாஸ்டல் வந்து தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்டில் அல்லது ஒரு 2-3 இடத்துல அந்த ஹாஸ்டல் இருக்கும். இப்போ இந்த ஹாஸ்டலில் செலக்ட் ஆனதுக்கப்புறம் எஜுகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய ஸ்கூலில் தான் வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி ஸ்கூல் செலவு அதெல்லாம் வந்து நம்ம பேரண்ட்டே வந்து பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற நீங்கள் ஸ்போர்ட்ஸுக்காக ஸ்போர்ட்ஸ் கிட்டு, தங்குற இடம், ட்ரைனிங்கு, அதுக்கப்புறம் ஒரு நியூட்ரிஷனான ஃபுட்டு, முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் தான் ஒரு நல்ல நியூட்ரிஷனான ஃபுட்டை வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதனால் உங்களோட குழந்தைங்க வந்து ஃப்யூச்சரில் வந்து நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸில் ஒரு பெரிய லெவலுக்கு வரத்துக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கவர்மெண்ட் வந்து ஏற்படுத்தி தராங்க. இதுதான் வந்து ஒரு ஓவரால் எக்ஸ்ப்ளனேஷன். இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா என்னோட சேனல்லே நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் கீழே ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன், அதை நீங்கள் போயிட்டு பாருங்கள். இப்போ எல்லா வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா SDAT sports ஹாஸ்டலுக்கான செலெக்ஷன் வந்து மே மாதம் வந்து செலெக்ஷன் வரும். அதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ அந்த மாதிரி தான் வந்து செலெக்ஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த செலெக்ஷனுக்கு இப்போ இருந்தே நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த மாதிரி SDAT selection வருது, இதுக்காக என்னோடய குழந்தைங்களை வந்து நான் செலெக்ஷன் கூப்பிட்டு போகிறேன், செலக்ட் ஆக முடியல. இல்லை நீங்கள் ஒரு பிளேயராக இருக்கீங்க அப்படின்னாலுமே செலெக்ஷன் போய் அட்டன் பண்ணுவீங்க, லாஸ்ட் மினிட்ல வந்து உங்களால் செலக்ட் ஆக முடியாது. இதுக்கான காமனான மிஸ்டேக் என்ன அப்படின்னா ஸ்போர்ட்ஸை பொறுத்தளவு நீங்கள் ஒரு நாள் 2 நாள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோ, இல்லை செலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 10 நாளோ ஒரு 20 நாள் நான் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு செலெக்ஷன் போய் அட்டன் பண்ணால் செலக்ட் ஆயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறது தான். நீங்கள் ஸ்போர்ட்ஸை பொறுத்தளவு ஒரு கன்சிஸ்டன்சியாக ஒரு 3 மந்த்தாவது நீங்கள் டைம் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் அந்த ஸ்கில் வந்து உங்களுக்குள்ளேயே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஸ்போர்ட்ஸ் பண்ணுறீங்களோ அந்த ஸ்போர்ட்ஸில் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அப்போ தான் நீங்கள் செலக்ட் ஆக முடியும். இப்போ காமனாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் செலெக்ஷனில் ஃபஸ்ட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் செலெக்ஷன் வந்து நடத்துவாங்க. இந்த செலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா காமனாக பேட்ரி டெஸ்ட்டு தான் எடுப்பாங்க. இந்த டெஸ்ட் என்னென்ன டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடு, எஜிலிட்டி, அப்புறம் எண்டுரன்ஸு, எக்ஸ்ப்ளோசிவ் பவரு, இந்த மாதிரியான டெஸ்ட்டு தான் வந்து எடுப்பாங்க. ஒரு ஒரு கேமுக்கும் வேரி ஆகும். சில கேம்ஸ்க்கு வந்து ஒரு சில டெஸ்ட் எடுப்பாங்க, சில கேம்ஸுக்கு இன்னும் ஒரு சில டெஸ்ட்டெல்லாம் எடுப்பாங்க. இப்போ இந்த மாதிரி டெஸ்ட்டில் வந்து ஒரு காமனாக ஒரு 10க்கு இவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்னு இருக்கு. அங்கே வந்து நீங்கள் யாரோட பெஸ்ட்டாக வரீங்க அப்படின்றது முக்கியம் கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்கள் கூட பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களோட நீங்கள் முன்னாடி வந்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் அந்த இப்போ 10 மார்க்குக்கு வந்து ஒரு 50 மீட்டர் ஸ்ப்ரிண்ட் ஓடுறீங்க அப்படின்னா அவங்க இந்த ஏஜ் கேட்டகரிக்கு இந்த டைமில் ஓடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் லைன் வச்சுருப்பாங்க. அந்த டைம் லைனில் நீங்கள் ஃபினிஷ் பண்ணீங்க அப்படின்னா 10க்கு 10 மார்க் போடுவாங்க. அதை விட கொஞ்சம் கம்மியாக அதிக டைம் எடுத்து ஓடுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான மார்க் போடுவாங்க. நீங்கள் வந்து பக்கம் இருக்கிற ஸ்டூடெண்ட்டோட கம்பேர் பண்ணிவிட்டு நான் இவனோட ஃபஸ்ட்டாக தான் வந்தேன், ஆனாலே வந்து எனக்கு செலெக்ஷன் கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. இந்த விஷயத்தை வந்து நல்லா தெளிவாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரியான பேட்டரி டெஸ்ட் செலெக்ஷன் நடத்துவாங்க. இந்த செலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல் செலெக்ஷன். இந்த செலெக்ஷனில் காமனாக வந்து எல்லாருமே வந்து செலக்ட் ஆயிடுவீங்க. ஆனால் வந்து ஒரு ஸ்டேட் லெவல் செலெக்ஷன் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா சேம் இதே செலெக்ஷன் தான் நடக்கும். கூடவே ஸ்கில் ரிலேட்டடான செலெக்ஷன் வந்து நடத்துவாங்க. இந்த ஸ்கில் ரிலேட்டடான செலெக்ஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஃபுட்பால் பிளேயர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ஃபுட்பாலில் வந்து பேசிக்கான ஃபண்டமெண்டல் ஸ்கில் இருக்குது. இப்போ ட்ரிப்ளிங், பாசிங், அப்புறம் லாங் ஷூட் அடிக்கிறது, அப்புறம் ஜக்லிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு பேசிக்கான ஒரு ஸ்கில்லு. இந்த ஸ்கில்லில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த மாதிரி டெஸ்ட்டும் வந்து அங்கே எடுப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் தெளிவாக நல்லா பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு செலெக்ஷன் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்கில்லெல்லாம் வந்து நான் எப்படி டெவலப் பண்ணுறது அப்படின்னா, இப்போ வர மே மாதம் வந்து கண்டிப்பாக வந்து செலெக்ஷன் நடத்துவாங்க. அதுக்கு முன்னாடி இருந்தே வந்து உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் சர்டிஃபிகேட். இந்த ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க SDAT sports hostel செலெக்ஷனில். ஏன் அப்படின்னா ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிளேயர்ஸ் வந்து இருக்க மாட்டாங்க. அவங்கள வந்து ஒரு ஜென்ரல் ஃபிட்னஸ்ஸு அந்த பேட்டரி டெஸ்ட் எடுத்து அதில் யார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களையே செலெக்ஷன் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள ட்ரெயின் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து நிறைய காம்படிஷன் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கவர்மெண்ட்டே இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் மெடலோ இல்லை நீங்கள் ஒரு ஸ்டேட் லெவல் வந்து சர்டிஃபிகேட் வந்து பார்ட்டிசிபேஷன் வச்சிருக்கீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டை வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா, புதுசாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஃபண்டமெண்டல்லாம் சொல்லிக் கொடுத்து, அவங்கள ரெடி பண்ணி ஒரு ஸ்டேட் லெவலோ ஒரு நேஷ்னல் லெவலோ அச்சீவ் பண்ண வைக்கிறது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏற்கனவே கேம் தெரிஞ்சவன், ஏற்கனவே நீங்கள் ஸ்டேட் லெவல் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் போது, உங்களை வந்து ட்ரெயின் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களை வந்து ஈஸியாக வந்து அச்சீவ் பண்ண வைக்க முடியும். இதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட்டு ஏற்கனவே ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் இருந்தது அப்படின்னா, இவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா, இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா மார்க் கொடுக்குறாங்க. இவங்க வந்து SDAT ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் செலெக்ஷன் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு வந்து இருக்குது. உங்களோட ஹைட் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க இப்போ. ஏன்னா ஸ்போர்ட்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஹைட் வந்து இப்போ ஒரு மேஜரான அட்வான்டேஜாக இருக்குது. அதனால் ஹைட் வந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. லாஸ்ட் 2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ஹைட்டுக்கு மார்க் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ நம்ம ஓரளவு ஹைட்டாக இருக்கோம், இல்லை ஒரு 6th ஸ்டாண்டர்டில் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலுக்கு ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, அப்போவே வந்து என்னோடய ஹைட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது, அப்போ நான்லாம் செலெக்ஷன் அட்டன் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்கக்கூடாது. அந்த ஏஜுக்கான ஹைட் எவ்வளோ இருக்கீங்களோ அந்த ஹைட்டில் நீங்கள் நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, நல்ல அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இங்கே என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஹைட் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. நான் இப்போ சொன்ன 3 விஷயத்தையும் வந்து கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் வர செலெக்ஷனில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு sports hostel selection வந்து கிடைக்கும். இப்போ நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கலாம், இப்போ நீங்கள் சில ட்ரைனிங்லாம் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, எந்த மாதிரியான ட்ரைனிங் நான் பண்ணுறது, எவ்வளோ நாள் பண்ணணும், எவ்வளோ நேரம் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான நிறைய டவுட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். மேக்ஸிமம் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கோச்சிங் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே உங்கள் கோச்சஸ்கிட்ட கேட்டிங்கனாவே சிலர் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நானாக தாங்க ப்ரிப்பேர் ஆகிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ட்ரைனிங் மெத்தட் வேணும் அப்படின்றவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எப்படி SDAT ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலுக்கு இப்போ மே மாதத்துக்குள்ளே எந்த மாதிரியான ட்ரைனிங்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், எந்த மாதிரியான டெஸ்ட்டை எப்படி எடுப்பாங்க அப்படின்றத பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக போடுறேன். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணணும். கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் நான் வீடியோ வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். இல்லை SDAT sports hostel சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலுமே கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா SDAT sports hostel சேரத்துக்கான ஒரு ரெகுலரான அப்டேட் வந்து நம்மளோட சேனலில் ரெகுலராக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் SDAT ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் வந்து நீங்கள் செலக்ட் ஆகிடலாம்.